ஓகே, அதெல்லாம் உங்களுக்கு வேற என்ன பிரச்சனை இருக்கு?
ஒரு பொறுப்பு இல்லை மேடம். 3 பசங்களாயிடுச்சு, இன்னமும் அந்த பொறுப்பு வரல.
எப்படி பொறுப்பா நடந்துப்ப வீட்டுல சொல்லு?
பசங்களை பார்த்துக்குவேன், அவங்களுக்கு ஆசைப்பட்டதை செய்வேன்.
ம் ம் சமையல் நல்லா பண்ணுவியா?
பண்ணுவேன், எனக்கு தெரிஞ்சதை பண்ணுவேன்.
நீ நல்லா சமைப்பியா?
சுமாராக சமைப்பேன் மேடம்.
அதுதானே அவருக்கு ப்ராப்ளம்.
மீன் குழம்பு நல்லா வைப்பேன் மேடம்.
ஆ,
சாப்பாட்டு பிரச்சனை தான் வீட்டில், அதுதான் மேடம்.
அதுதானா அவருக்கு ரொம்ப பிடிக்குமோ நல்லா சாப்பாடு சாப்பிடும்?
அவருக்கு சாப்பிட்றதுனா ரொம்ப பிடிக்கும் மேடம்.
உன் மாமியார் எங்க இருக்காங்கம்மா?
இறந்துட்டாங்க மேடம்.
அப்படியா? மாமியார் நல்லா சமைப்பாங்களோ?
அவங்க சூப்பராக சமைப்பாங்க. அவங்க தான் மேடம் வெளுத்து கட்டுவாங்க சமையலில்.
ம் ம் கற்றுக்கலையா மாமியார்ட்டேருந்து?
எனக்கு அவ்வளோ வராது மேடம். அவங்க கற்றுக்கிட்டேன் மேடம். இங்கே அங்கே அவ்வளோ எனக்கு வீட்டில் தெரியாது மேடம். இங்கே வந்து தான் எல்லாமே நான் கற்றுக்கிட்டேன். இப்போ
அப்படியா? செண்பக ஒரே குஷி ஆயிட்டா. ஆ, செட்டுக்கு வந்த
டான்ஸ் ஆடினதுலேயே நான் பேச வந்ததே மறந்து போச்சு மேடம். சொல்ல வந்தது வாழ்க்கையில் என்னென்ன நடந்துச்சு அது சொல்கிறதுக்கே மறந்து போச்சு.
உண்மை சொல்லறதுக்கு யோசிக்கவே வேண்டாம். உண்மை சொல்லறதுக்கு.